ஆடி பதினெட்டு நம் தமிழ் மரபில் ஒரு மிகுந்த ஆன்மீகமான நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் தீர்த்த தரிசனமும் நதி மற்றும் குளங்களுக்கு சிறப்பு விழாவும் நடத்தப்படும். இதை ஒட்டி தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகாவின் திருச்சிற்றம்பலம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு புராதனவனேஸ்வரர் திருக்கோயில் இன்று பக்தர்களால் நிரம்பி வழிகிறது. இந்த ஆலயம் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. பண்டைய சோழர், பாண்டியர் மற்றும் விஜயநகர அரசர்களின் காலத்தில் இருந்த கல்வெட்டுகள் இக்கோவிலில் காணப்படுவது அதன் தொன்மையை உணர்த்துகிறது. தீர்த்த குளத்தை நோக்கிய ராஜா கோபுரம், தீர்த்த குளங்கள், அமைதியான சூழல் இவை அனைத்தும் இந்த கோவிலை சிறப்பு படைக்கின்றன. ஆடி பதினெட்டில் இங்கு குளத்தில் தீர்த்தவாரி, சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரம், தீபாராதனை போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்று பக்தர்கள் ஆன்மீக மகிழ்ச்சியில் மூழ்குகிறார்கள். நண்பர்களே, உடனே நம்ம உப்பு விடுதி யூடியூப் சேனலுக்கும் T C B M triple six சேனலுக்கும் subscribe பண்ணிடுங்க. பெல் ஐகானையும் கிளிக் பண்ணீங்கன்னா எப்போதும் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வரும். உங்கள் ஆதரவுதான் எங்கள் ஊக்கம்.